வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. காணாமல் போனவள் என்ற சிறுகதையுடன் இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். இந்த கதையை எழுதியவர் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பாடுமீன் ஸ்ரீ கந்தராஜா அவர்கள். இந்த கதையை இப்போது கேட்கலாம் வாருங்கள். தன் சித்தப்பாவின் மகன் ஆனந்தனிடமிருந்து இரண்டு நாட்களுக்கு முன்னர் வந்த தொலைபேசி செய்தியால் ஏற்பட்ட அதிர்ச்சியிலிருந்து சரவணனால் இன்னமும் மீள முடியவில்லை. இனிமேலும் முடியுமா என்று அவனுக்கு தெரியவில்லை. தன் வாழ்க்கையே முடிந்துவிட்டதாக அவனுக்கு தோன்றியது. செய்தியை கேட்டதும் அது பொய்யாக இருக்கக்கூடாதா என்று இதயத்தின் எங்கோ ஒரு மூலையில் எள்ளளவில் இருந்த நம்பிக்கையும் அடுத்த சில நிமிடங்களில் மின்னஞ்சலில் அவன் அனுப்பி வைத்த படத்தை பார்த்ததும் வெடிகுண்டாக நெஞ்சுக்குள் வெடித்து சிதறியது. தாங்கொணாத வேதனை உடல் முழுவதையும் வருத்தியது. தலை சுற்றியது. கண்கள் சொருகி உணர்வு மயங்க அப்படியே செயலிழந்தவனாக இருக்கையிலிருந்து நிலத்தில் சரிந்து விழுந்தான். கடந்த இரண்டு நாட்களும் அவனால் எதுவுமே செய்ய முடியவில்லை. தன் மனைவி பாமினி காணாமல் போன நாள் முதல் கடந்த இரண்டு வருடங்களாக அவன் பட்ட வேதனைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. அவளை தேடாத இடமில்லை. ஒவ்வொரு இராணுவ முகாமிலும் காலை முதல் மாலை வரை பல நாட்கள் தவம் கிடந்தான். ஏச்சுக்கள், ஏளன பேச்சுக்கள், அடி உதைகள், துன்புறுத்தல்கள் என்று இராணுவ முகாம்களில் அவன் அனுபவித்த கொடுமைகள் அவனது அன்றாட துயர வாழ்வுக்கு நீண்டு கொண்டே சென்றன. ஆனால் தன் மனைவியை பற்றிய செய்தியை மட்டும் கிடைக்கவில்லை. சரவணனும் பாமினியும் உயர்தர வகுப்பில் ஒன்றாக படித்தவர்கள். பாமினியின் ஊரில் இருந்த மத்திய மகாவித்தியாலயத்தில் பக்கத்து ஊரைச் சேர்ந்த சன சரவணன் ஏழாம் வகுப்பிலிருந்து படித்து வந்தான். அவ்வப்போது பாடசாலையில் நடைபெறுகின்ற வைபவங்களின் விழாக்களிலும் இருவரும் சேர்ந்து செயற்பட கிடைத்த வாய்ப்பு அவர்களுக்கிடையேயான பருவ கவர்ச்சியை தூண்டிவிட்டது. அது காதலாக மாறியதால் சரவணன் பல்கலைக்கழகம் சென்ற பின்னரும் தொடர்ந்தது. பாமினிக்கு பட்டப்படிப்புக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆயுத போராட்டத்தின் அரிச்சுவடு கூட தெரியாது வாழ்ந்த சிலருள் சரவணனின் ஒரே ஒரு சகோதரனும் ஒருவன். இந்திய படையினர் ஒரு நாள் குண்டு வைத்ததாக அவனை கொண்டு போனார்கள். அவ்வளவுதான், அவன் திரும்பி வரவே இல்லை. இந்த இழப்பினை தாங்கிக் கொள்ள முடியாத சரவணனின் தாய் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக நீண்ட நாட்கள் கிடந்து செத்துப் போனாள். தந்தையின் பராமரிப்பில் சரவணனும் அவனது இரண்டு அக்காமாரும் படித்து வளர்ந்து பெரியவர்களானார்கள்.
அக்காமாருக்கு நல்ல மாப்பிள்ளைகளை பார்த்து திருமணம் செய்து கொடுத்த சரவணனின் தந்தை அவன் பல்கலைக்கழகத்தில் கடைசி வருடத்தில் படித்துக் கொண்டிருந்த போது இனம் தெரியாதவர்களால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டான். கடத்தலுக்கும் கொலைக்கும் இதுவரை யாருக்கும் காரணம் தெரியவில்லை. கடத்தியவர்களும் யாரென்று தெரியவில்லை. ஊர் மக்களின் வாய்கள் வெறும் வாய்க்கு கிடைத்த வெற்றிலையாக மென்று கொண்டிருந்தாலும் வெளியே சொல்ல முடியாமல் விழுங்கிக் கொண்டார்கள். சின்ன வயதிலிருந்தே குடும்பத்தின் இழப்புகளின் துயரங்களை அனுபவித்தவன் சரவணன். இலங்கையில் யாருக்கு பயப்படுவது என்று தெரியாமல் எல்லோரும் பயப்பட்டு ஓடுவதும் ஒளிவதுமாக வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் படிப்பையும் தொடர்ந்து பட்டமும் பெற்றவர்களில் சரவணனும் ஒருவன். பல்கலைக்கழக படிப்பு முடிந்ததும் சரவணனுக்கு ஆசிரியர் வேலை கிடைத்தது. படிப்பித்தல் அவனுக்கு விருப்பமானது என்பதால் ஆசிரியர் வேலை கிடைத்ததில் சரவணன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அடுத்த வருடமே தனது சொந்தங்களின் சம்மதத்தோடு பாமினியை திருமணம் செய்து கொண்டான். அடுத்தடுத்து இரண்டு பெண் குழந்தைகளும் பின்னர் ஓர் ஆண் குழந்தையுமாக மூன்று குழந்தைகளோடு சரவணன் பாமினி குடும்ப வாழ்க்கையில் ஆரம்பத்தில் குழப்பமான நாட்டு நிலைமையால் குதூகலம் குறைந்திருந்தாலும் நாளாந்த நடப்புகள் தளப்பமில்லாமல் நகர்ந்தன. இரண்டு வருடங்களுக்கு முன்னர் ஒரு நாள் காலையில் வழமை போல சரவணன் பெண் பிள்ளைகள் இருவரையும் மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு அவர்களது பாடசாலையில் விட்டுவிட்டு அடுத்த ஊரில் அவன் கடமையாற்றும் பாடசாலைக்கு சென்றான். பிள்ளைகளின் பாடசாலை நடந்து போகும் தூரத்திலே இருந்தாலும் காலையில் அவர்களை கொண்டு விடுவது வழக்கமாகிவிட்டது. பாடசாலை விட்டதும் அவர்கள் நடந்தே சரவணனுக்கு முன்னர் வீட்டுக்கு வந்து விடுவார்கள். அன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் பாடசாலை விடுவதற்கு முன்னர் அவனது மகன் கடைசி குழந்தை மிதுனன் படிக்கும் முன்பள்ளி ஆசிரியை கமலாவிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. பள்ளி விட்டு கண்ணேரமா போயிட்டுது. மிதுனை எடுக்கிறதுக்கு பாமினி அக்கா வரல. உங்களோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணினா ஒருத்தரும் எடுக்கிறாங்கல்ல. பாமினி அக்காட ஃபோனும் ஆஃப் ஆகி கிடக்குது. அப்படியா? பாமினி எப்போ நேரத்தோட வந்துருவாளே, எதுக்கும் ஒரு நிமிஷம் பொறுங்க, நான் பாமினியோட கதைச்சிட்டு உங்களுக்கு எடுக்கிறேன். சரவணன் பாமினியின் கை தொலைபேசிக்கு எடுத்தான். கமலா சொன்னது போல அது செயலற்று கிடந்தது. வீட்டு தொலைபேசிக்கு அழைத்தான். நெடுநேரம் மணி அடித்தது. பதில் இல்லை. சிறிது பதட்டத்துடன் கமலாவை தொடர்பு கொண்டான். கமலா, என்னன்னு தெரியல, பாமினியை தொடர்பு கொள்ள முடியல. நீங்க ஒரு உதவி செய்றீங்களா? மிதுனனை ஒருக்கா எங்கட வீட்டுக்கு கொண்டு போய் விடணும். ஏழுமா? ஓமண்ண, அது பிரச்சனை இல்லை, நான் கொண்டு போய் விடுறேன். பாமினியாக்கா வரலையே என்று தான் கால் எடுத்த நான். மிதுனனை நான் கூட்டிட்டு போறேன். நன்றி கமலா, சாரி உங்களுக்கு கஷ்டம் கொடுத்துறதுக்கு. ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா நான் இப்பவே போறேன்.
சரவணனுக்கு சற்று குழப்பமாக இருந்தது. என்ன நடந்தது பாமினிக்கு? திடீரென்று உடம்புக்கு ஏதாவது சுகமில்லையோ? அப்படி என்றாலும் எனக்கு கால் எடுத்திருப்பாளே, என்ன நடந்திருக்கும்? சரி, இன்னும் அரை மணி நேரத்தில் பள்ளி விட்டிருந்தானே, போய் பார்ப்போம் என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டான். பாடசாலை விட்டதும் சரவணன் பறந்தோடி வீட்டுக்குச் சென்றான். அங்கே சரவணனின் மூத்த அக்கா கோமதி சரவணன் பிள்ளைகளுடன் நின்று கொண்டிருந்தாள். கமலாவும் அங்கே இருந்தாள். எல்லோர் முகங்களிலும் கேள்விக்குறிகள். சரவணனின் மூத்த பிள்ளைகள் இருவரும் கலவரமடைந்த முகங்களுடன் கதிரைகளுக்குள் முடங்கி கிடந்தார்கள். முன்பள்ளியில் இருந்து வந்திருந்த மிதுனன் கையிலே ஒரு பிஸ்கட்டை வைத்து கடித்து கொண்டிருந்தான். எல்லோரும் சரவணனை கேட்டார்கள், பாமினி எங்க எங்க போயிருப்பாள்? அண்ணா, நான் மிதுனனை கொண்டு வந்து விடுவோமென்று இங்க வந்தேன். கேட் திறந்து கிடந்தது. உள்ள வந்தா முன்கதவும் திறந்து கிடக்குது. நான் பாமினி அக்கா பாமினி அக்கான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு வீட்டுக்குள்ள வந்தா ஒருத்தரும் இல்லை. அதுக்கு பிறகுதான் கோமதி அக்காட வீட்டை மிதுனனை கொண்டு விடலாமென்று அங்க போனேன் நான் என்றாள் கமலா. வீடெல்லாம் திறந்து கிடக்குது, ஒருத்தரும் இல்லை, பாமினியும் பள்ளிக்கு வரல என்று கமலா சொன்ன உடனே எனக்கு என்ன செய்யறதுன்றே தெரியல. அதான் ஓடி வந்தனா. என்ன பிரச்சனை? பாமினியர் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் நான், சில வேளை அங்கே போயிருப்பாளோ என்று. அங்கேயும் வரலையா? வேற எங்க போயிருப்பாள்? என்னட்டு ஒன்றும் சொல்லலக்கா என்று சொன்ன சரவணன் வீடு முழுக்க தேடினான். அதுக்கிடையில் அக்கம் பக்கத்து மனிதர்கள் ஒருவர் இருவராக வந்து கூடத் தொடங்கிவிட்டார்கள். சிலர் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தார்கள். பத்திகையை கிணற்றுக்குள் இறக்கி ஏதாவது தட்டுப்படுறதா என்று துளாவி பார்த்தார்கள். பக்கத்து வீட்டு கிணறுகளில் போய் தேடினார்கள். அப்போது அங்கே வந்திருந்த அந்த வீட்டு தெய்வானை கிழவி சரவணனிடம் ஒரு குண்டை தூக்கி போட்டார். கடவுளே, எனக்கு இப்பத்தான் ஞாபகம் வருது தம்பி. காலமே கார் ஒன்று வந்து உங்களோட கடப்படியில் நின்றுச்சு. அதுக்குள்ள கணக்கு பேர் இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த கார் வேகமாக போயிடுச்சு. என்னாச்சு? கார் வந்து நின்றதா? அப்படி என்றால் நம்மட ஆக்கள் தான் யாரும் வந்து பாமினியை எங்கேயும் என்னத்துக்கும் கூட்டிட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பதட்டம் சற்றும் குறைந்தவனாக லேசான சிந்தனையோடு மிக சாதாரணமாக சொன்னான் சரவணன். அங்கே நின்று கொண்டிருந்த எதிர் வீட்டு கந்தையா உடனே கிழவியை பார்த்து, குஞ்சாத்த, அந்த கார் என்ன நிறம் என்று சொல்லுவியலா? அது தம்பி ஒரு வெள்ளை நிற கார். வெள்ளை நிறமாண்டா அது காரா வேணா வேணா குஞ்சாத்த? கார் தாண்டா. குஞ்சாத்த நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க, வெள்ளை காரா வெள்ளை வேனா? நீ என்னடா லோயர் கேட்குற மாதிரி கேட்குறா? அது கார் தான். எனக்கு காரா தெரியாதா?
அதுவரை நிதானமாயிருந்த சரவணனுக்கு அவர்களின் உரையாடல் நெஞ்சை பிளந்து அமிலத்தை ஊற்றியது போன்றதோர் உணர்வில் வயிறு பகீரென்று எரிந்தது. பதட்டம் திடீரென கூடியது. இரண்டு கைகளாலும் கிழவியின் தோளை பிடித்து உலுக்கி கேட்டான், ஆச்சி சொல்லுங்க ஆச்சி, கார் இங்க நின்றதா நீங்க கண்டேலா? அதுல பாமினி ஏறி போனதை கண்டியலா? அது காரா, சின்ன காரா, இல்லாட்டி வேன் மாதிரி? தம்பி, நான் அங்க எங்கட வீட்டை இருந்து தான் பார்த்தேன் நான், அது கார் மாதிரி தான் தெரிஞ்சுது. ரெண்டு மூணு பேர் இறங்குறதும் ஏறுறதுமா இருந்தானுகள். ஆனா பாமினி ஏறினதை நான் காணல. வந்தவனுகள் ஏதாவது ஆயுதம் கீதம் கொண்டு வந்தானுங்களா? யாரும் கத்தின கித்தின மாதிரி சத்தம் கித்தம் கேட்டுதா? எதிர் வீட்டு கந்தையா எதையோ மனதில் ஊகித்து கொண்டவராய் அதற்கு தக்கவாறு கேள்விகளை கேட்டார். அதெல்லாம் நான் காணலடாப்பா. ஆனால் உரத்து சத்தம் போட்டு கதைச்சு கேட்டது. ஆம்பளை என்ற சத்தம் போலத்தான் இருந்துச்சு. சரவணன், இது வேறொன்றும் இல்லை, பாமினியை வெள்ள வேன்ல வந்து கடத்திட்டு போயிருக்கிறானுகள். கந்தையா ஒரு முடிவுக்கே வந்து விட்டவராய் கூறினார். டேய், அது வேன் இல்லடா, கார்டா. தெய்வான கிழவியும் விட்ட பாடில்லை. சரி, காரோ வேனோ, பிள்ளைய கடத்திட்டு போயிருக்கிறானுகள், அதுதான் நடந்திருக்கு முடிவாக கூறிய கந்தையா சரவணனின் தோளில் தன் கையை படர விட்டு, தம்பி சரவணன், இஞ்ச கொஞ்சம் வாங்க என்று சொல்லி சற்று அப்பால் தனியே கூட்டிக் கொண்டு போனார். தம்பி சரவணன், பாமினியை வெள்ள வேன்ல தான் யாரோ கடத்திட்டு போயிருக்கிறானுகள். காருக்கும் வேனுக்கும் கிழவிக்கு வித்தியாசம் தெரியல. பள்ளிக்கூடத்திலேயோ இல்லாட்டி வேற எங்கேயுமோ கிட்டடியில் யாரோடையும் நீங்க என்ன பிரச்சனை பிரச்சனை பட்டியலோ? எனக்கு யாரோட என்ன பிரச்சனை? எங்களுக்கு ஆர் என்ன எதிரியல்? அதுவும் பாமினியை கடத்திட்டு போற அளவுக்கு எனக்குண்டா ஒன்றும் விளங்கல்லன்னு சரவணன் அழத் தொடங்கி விட்டான். தம்பி குளறாத, இனிமேல் ஆக வேண்டியதை பார்ப்போம். முதல்ல எம்பிகிட்ட போய் சொல்லுவோம், அதுக்கு பிறகு போலீஸில் ஒரு முறைப்பாட்டை கொடுப்போம். சரவணனின் வீட்டு முன் மண்டபத்தினுள் இவர்கள் இப்படி கதைத்து கொண்டிருக்கும் போதே வெளியே நின்றவர்களின் ஆரவாரம் பெரிதாக கிளம்பியது. சரவணனின் அக்கா சத்தம் போட்டு அழத் தொடங்கிவிட்டாள். ஐயோ பாமினியை கடத்திட்டு போயிட்டாங்களாமே, ஐயோ பாமினி உன்னை இன்னத்துக்குடி கடத்தினவனுகள், கடவுளே! வீடு அல்லோல கல்லப்பட்டது. ஊரே திரண்டது. அதற்கு பிறகு பாமினி காணாமல் போன சம்பவத்திலிருந்து தெய்வயான கிழவி கண்டதாக சொன்ன கார் மறைந்து விட்டது. வெள்ளை வேன் கடத்தியது என்ற செய்தி மட்டும் ஊருக்கு வெளியே பரவியது. சரவணன் பாமினியை தேடாத இடமில்லை, போகாத இராணுவ முகாமில்லை, பார்க்காத அதிகாரிகள் இல்லை. வாக்களித்த எத்தனையோ இடைத்தரகர்களுக்கு பணத்தை வாரி இறைத்து ஏமாந்தான்.
தனது சின்னஞ்சிறிய மூன்று குழந்தைகளையும் தமக்கையிடம் விட்டுவிட்டு நாடு முழுவதும் அலைந்தான். பாமினியை பற்றிய எந்த தகவல்களையும் அவனால் அறிந்து கொள்ள முடியவில்லை. பாமினி உயிரோடு இல்லை, கடத்திச் சென்றவர்கள் கொலை செய்து விட்டார்கள் என்ற முடிவுக்கு சரவணனும் குடும்பத்தினரும் வரும் அளவுக்கு கடந்த இரண்டு வருடங்களில் செய்த இடைவிடாத முயற்சிகள் வீணாகி போயின. இந்த நேரத்தில் தான் இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஆனந்தனிடமிருந்து இந்த அதிர்ச்சியான செய்தி வந்து சரவணனின் தலையில் இடியாக விழுந்தது. ஆனந்தன் கடந்த வருடம் படகில் ஆஸ்திரேலியாவுக்கு சென்றவன். சற்றும் எதிர்பாராத விதமாக அவன் சரவணனை தொலைபேசியில் அழைத்தான். அண்ணா, நான் ஆனந்தன் கதைக்கிறேன், ஆஸ்திரேலியாவில இருந்து. ஓ ஆனந்தனா, எப்படி இருக்கிறாய்? சித்தப்பா நேற்று சொன்னவர் உனக்கு ஏதோ விசாவோ என்னவோ கொடுத்து வெளியில விட்டுருக்காமண்டு. அண்ணன், அதெல்லாம் நான் பிறகு சொல்றேன். இப்ப நான் முக்கியமான ஒரு விஷயமாத்தான் கால் எடுத்தேன். என்னண்டா அண்ணன், நான் அண்ணிய கண்டனா. அண்ணிய கண்டனான் அண்ணன்? அண்ணி இங்கதான் இருக்கிறாவோ? என்ன ஆனந்தன், என்னடா சொல்ற நீ? அண்ணியே அண்ணி உயிரோட இருக்கிறாளா? அங்க இருக்கிறாளா? எப்படிடா? உரத்த சத்தத்தில் கிரீச்சிட்டான் சரவணன். அண்ணன், தயவு செய்து உங்களோட மனதை திடப்படுத்தி கொள்ளுங்க அண்ணன். நாம நினைச்ச மாதிரி அண்ணிய ஒருத்தரும் கடத்திட்டு போகல அண்ணன். ஆனந்தன் அழுது கொண்டே தொடர்ந்தான். அண்ணன், அண்ணி உங்களுக்கு துரோகம் செய்து போட்டா அண்ணன். உங்களோட உங்களோட ஃப்ரெண்டு கேசவன் என்ற அந்த துரோகியோட அண்ணி இங்க வந்திருக்கா அண்ணன். சரவணனின் இதயம் சடார் என்று அறுந்து வயிற்றுக்குள் விழுந்து எறிவது போல இருந்தது. டேய், என்னடா நீ என்னடா சொல்ற? நல்லா பார்த்தனியா? சில வேளை அண்ணிய மாதிரி வேறு யாரையாவது. இல்லண்ண, போன கிழமையே எனக்கு தெரிய வந்துட்டு தானே. பிறகு நானே கண்ணால கண்ட பிறகுதான் அண்ணன் என்னால் தாங்க முடியல. அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு வந்த நேரம் அவங்களுக்கு தெரியாம என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி நான் எடுத்த ஃபோட்டோக்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மெயில் அனுப்புகிறேன் அண்ணன். நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க அண்ணன். உங்களோட கல்யாண பதிவையும் கல்யாண ஃபோட்டோக்களையும் எனக்கு அனுப்புங்க அண்ணன். பிள்ளைகளோடு எடுத்த ஃபோட்டோ ஒன்றும் அனுப்புங்க. கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை நான் செய்கிறேன். நீங்கள் ஒன்றுக்கும். தொலைபேசி துண்டிக்கப்பட்டு விட்டது. தானாக தடைப்பட்டதா தற்செயலாக நடந்ததா என்று தெரியவில்லை. சரவணன் தனது அறைக்குள் சென்று அலுமாரியிலிருந்து தங்கள் திருமண பதிவை எடுத்தான்.
தங்கள் திருமண படங்களில் ரெண்டை எடுத்து வைத்தான். கடைசியாக தனது மகனின் பிறந்த நாளுக்கு எடுத்திருந்த குடும்ப படங்களில் சிலவற்றையும் எடுத்து வைத்தான். தாங்கொணா சோகத்தின் சுமையின் இயலாமையில் மின்னஞ்சல் மூலம் இப்பவே ஆனந்தனுக்கு அனுப்ப வேண்டும் என்ற துடிப்பில் அசுர வேகத்தில் எல்லாவற்றையும் தேடி எடுத்தான் சரவணன். இடுப்பு ஒடிந்து உடலின் இயக்கமே தளர்ந்துவிட்ட உணர்வில் இயலுமானவரை அவசர அவசரமாக தனது மடிக்கணனியின் மின்னஞ்சலை திறந்தான். ஏற்கனவே சற்று நேரத்துக்கு முன்னர் தான் எல்லா அஞ்சல்களையும் பார்த்திருந்தான். இப்போது புதிதாக எதுவும் வந்திருக்கவில்லை. இருக்கைகளையும் தலைக்கு முட்டு கொடுத்து முழங்கைகளை மேசையில் ஊன்றியவாறு இமைகளை திறந்து பார்ப்பதும் மூடுவதுமாக நெஞ்சுக்கு முன்னர் திறந்து கிடக்கும் மடிக்கணனிக்கு முன்னால் சோர்ந்தபடி கதிரையில் உட்கார்ந்திருந்தான். இமைகள் திறக்கும் போது கண்ணீர் பார்வையை மறைத்தது. மூடும் போது கன்னங்களை நனைத்தது. சில மணித்துளிகளில் ஓர் அஞ்சல் கணினியில் எழுந்து மிதந்தது. ஆனந்தனின் அஞ்சலை எதிர்பார்த்திருக்கும் அவனுக்கு அது ஆனந்தனுடைய அஞ்சலாக இல்லாமல் இருக்கக்கூடாதா என்ற அச்சம் கலந்த எண்ணம் கூட ஒரு சிறு பொறியாக எழுந்தது. அது ஆனந்தனின் அஞ்சல்தான். ஏற்கனவே அவனது உடல் வியர்த்து சட்டை ஈரமாகிவிட்டிருந்தது. உதடுகள் துடித்தன, கைகள் நடுங்கின. மின்னஞ்சலை திறப்பதற்கு விரல்கள் தடுமாறின. ஒருவாறு அஞ்சலை திறந்தான். இணைப்பில் இருந்த படங்களை பார்த்ததும் விம்மி வெடித்தான். துக்கம் தொண்டையை நெருங்கியது. அழுகை வந்தது. ஆனால் அழுவதற்கு முடியவில்லை. இதயம் இறுக்கமானது. நாடி நரம்புகளில் ஓடிக்கொண்டிருந்த குருதி அப்படியே உறைந்து விட்ட உணர்வு. இயக்கமற்று போன உடலாக இருக்கையிலிருந்து நிலத்தில் சரிந்து விழுந்தான். மறுநாள் காலை அவன் விழித்து பார்த்தபோது படுக்கை அறையில் கட்டிலில் படுத்திருப்பதை உணர்ந்தான். அறைக்குள் மருந்து வாசனை வீசியது. அவன் மெல்ல எழுவதற்கு முயலும் போது அவனின் மூத்த மகள் சுகிர்தா உள்ளே வந்தாள். அப்பா படுங்கப்பா, இப்ப என்ன செய்யுது உங்களுக்கு? எனக்கு எனக்கு என்ன ஒன்றுமில்லை மகள், எனக்கு ஒன்றுமில்லை சொல்லிக்கொண்டே எழுவதற்கு முயன்றான். என்னப்பா ஒன்றுமில்லைன்னு சொல்றீங்க என்று ஆரம்பித்தவள் தொடர முடியாமல் குரல் தளதளக்க நிறுத்தி மறுபக்கம் பார்த்து கலங்கிய தன் கண்களை துடைத்துவிட்டு தொடர்ந்தாள். நேற்று நீங்க கீழே விழுந்து மயங்கி கிடந்தீங்க. நாங்க எழுப்ப எழுப்ப நீங்க எழுப்பல்ல. நாங்க நல்லா பயந்து போயிட்டோம். பிறகு மாமிட்ட ஓடி போய் சொல்ல மாமா வந்து பார்த்துட்டு டாக்டரை கூட்டி வந்து காட்டினார். அவர் ஊசி போட்டுட்டு போனவர்.
என்ன ஊசி போட்டதா கேட்டுக்கொண்டே இடக்கை பியத்தை பார்த்து ஊசி போட்ட இடத்தை வலைக்க விரல்களால் தடவினான் சரவணன். அதற்குள் அவனின் அக்கா கோமதி அங்கே வந்தாள். தம்பி, இப்ப எப்படி இருக்குது? உனக்கு ஒன்றும் இல்லை சரவணன், பாமினியின் கவலையாலேயும் அலைச்சலாயும் ஒழுங்கா சாப்பாடு நித்திர இல்லாம திரிகிறதா, அதால உடம்பு நல்லா பலவீனமா போச்சு. அப்படித்தான் டாக்டர்னு சொன்னார். நாங்க எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்கிறா இல்லை. இனியும் பாமினியை தேடுறதை விட்டுட்டு நடக்க வேண்டியதை பார். இல்லக்கா, இனி தேட தேவையில்லை. என்ன என்ன தம்பி சொல்றா? இல்லக்கா, இனி தேட மாட்டேன், தேட வேண்டியதில்லை. அப்படி சொல்லு தம்பி, நாம என்ன செய்ய முடியும்? நேற்று நீ உணர்வில்லாமல் விழுந்து கிடக்கியாம் என்று ஓடி வந்து என்ன ஏதுன்னு தெரியாம எல்லாரும் துடிச்சு போயிட்டோம். மறுகா அத்தான் டாக்டரை கூட்டி வந்து டாக்டரை சோதிச்சு பார்த்து பயப்பட தேவையில்லைன்னு சொன்ன பிறகுதான் எங்களுக்கு நிம்மதி வந்துச்சு. அப்பத்தான் பார்த்தேன், மேசையில் உங்களோட குடும்ப போட்டோ எல்லாம் கிடந்துச்சு. நேற்று நீ உங்களோட கல்யாண படங்களை எடுத்து பார்த்துருக்கிறா போல, அதுதான் தாங்கியலாம கவலைப்பட்டிருக்கா. அதால தான் அதிர்ச்சியாகி மயங்கி விழுந்திருக்கு. இப்படித்தான் டாக்டர் சொன்னார், கவலைப்படாத தம்பி, பட்டதெல்லாம் போதும், உண்ட பிள்ளையில நினைச்சு பேர். இல்லக்கா, இனி கவலைப்பட மாட்டேன். சரவணன் அப்படி சொன்னதான் அர்த்தம் தெரியாமல், ஓம் தம்பி, அதுதான் நல்லது, நான் உனக்கு சூப்பு வச்சு தாரேன், போய் எடுத்துட்டு வாரேன் என்று சொல்லிக்கொண்டே கோமதி அறையில் இருந்தவாறு வெளியேறினாள். இரவு நெடு நேரமாகியும் சரவணனுக்கு நித்திரை வரவில்லை. முதல் நாள் மயங்கி விழுந்த பின் மருத்துவர் உடலில் செலுத்தியிருந்த ஊசி மருந்து காலை பத்து மணி வரை அவனை ஆழமான நித்திரையில் கிடத்தியிருந்தது. ஆனால் அன்று அப்படி இல்லை. பாமினி நினைவுகள் அவனது உள்ளத்தில் ஊசியாக குத்தி கொண்டிருந்தன. தன்னுடன் உயிருக்குயிராக வாழ்ந்த மனைவி, உடன் பிறந்தவனைப் போல பழகிய நண்பன் இருவரும் இப்படி செய்வார்கள் என்று சரவணனால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. மின்னஞ்சலில் இருந்த துரோகத்தின் சான்றுகளை மீண்டும் பார்வையிட்டான் கேசவன். கேசவனா இது? வறுமையால் படிக்கிறத பாதியில விட போனவனுக்கு படிக்கிறதுக்கு பணம் கொடுத்து படிப்பு முடியும் வரையும் உதவி செய்தேன். வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வழிகாட்டி எவ்வளவோ உதவிகளை செய்தேன். கூட பிறந்த சகோதரன் மாதிரி நினைச்சேன். எனக்காக தன் உயிரையும் கொடுப்பேன் என்று சொன்னானே, இப்ப என்ற உயிரை என்ற பாமினியையே அவன்தான் இப்படி ஏண்டா? ஐயோ பாமினி, உனக்கு நான் என்ன குறை வச்சேன்டி? இப்படி ஒரு துரோகத்தை எனக்கு செய்யறதுக்கு, என்னையும் பிள்ளைகளையும் விட்டுட்டு இப்படி போறதுக்கு உனக்கு எப்படிடி மனம்? அதற்கு மேல் எதையும் அவனால் எண்ணி பார்க்க முடியவில்லை. உலகமே அவனுக்கு வெறுத்து விட்டதை போன்ற உணர்வு ஏற்பட்டது. அவன் எடுத்து மேசையில் வைத்திருந்த கல்யாண பதிவு சான்றிதழும் கல்யாண படங்களும் குடும்ப படங்களும் அவனை பார்த்து சிரிப்பது போல தோன்றியது. கட்டிலில் விழுந்து குப்புறப்படுத்திக் கொண்டு குமுறி அழுதான். அப்படியே நித்திரையானான். மறுநாள் காலை தொலைபேசி மணி அடிக்கும் போதுதான் அவனுக்கு விழிப்பு வந்தது. அவன் எழும்புவதற்கிடையில் சுகிர்தா எடுத்து கதைக்கும் சத்தம் கேட்டது. ஓம் அங்கிள், நாங்கள் சும்மா இருக்கிறோம், நீங்க எப்படி?
இப்பாவா? இப்ப இங்க ஏழு மணி, நாங்க எழும்பிட்டோம். அப்பா இமைகளை திறந்து பார்ப்பது மூடுவதாக இன்னும் எழும்பல்ல. இன்றைக்கு பள்ளியில தானே, கொஞ்சம் பொறுங்க பார்க்குறேன். அப்பா அப்பா, ஓ எழும்பிட்டீங்களா அப்பா? ஆஸ்திரேலியாவில் இருந்த ஆனந்தன் அங்கிள். சரவணன் உடனே பதட்டத்துடன் இஞ்ச கொண்டு வா, இஞ்ச கொண்டு வா என்று தொலைபேசியை மகளிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு, சரி நீ போ என்று அவளை போகச் சொன்னான். அவள் அறையை விட்டு அப்பால் செல்லும் வரை பார்த்திருந்து பின்னரே தொலைபேசிக்கு செவி கொடுத்தான். ஹலோ ஹலோ அண்ணன், நான் ஆனந்தன். படங்களை பார்த்தீங்களா அண்ணன்? என்னால் நம்ப முடியல அண்ணன். அவங்க இங்கே தான் ஒண்டா இருக்கிறாங்க அண்ணன். உங்களோட கல்யாண பதிவையும் போட்டோக்களையும் இமெயில் எனக்கு அனுப்ப சொல்லியிருந்தனே. நேற்று முழுக்க எதிர்பார்த்தேன், வரல, இன்றைக்கும் வரல, அதான் கால் எடுத்தேன் நான். அண்ணன் நீங்கள் அனுப்புங்க அண்ணன், மிச்சத்தை நான் பார்க்குறேன். மேசையில் கிடக்கும் சான்றிதழிலும் படங்களிலும் பார்வையை படரவிட்டவாறே ஆனந்தன் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த சரவணன் இமைகளை மூடி விழி மட்டும் கண்ணீரை வடிய விட்டு உள்ளங்கையால் அழுத்தி துடைத்தான். இல்ல தம்பி, நான் உண்டையும் அனுப்பல, அனுப்பவும் மாட்டேன். நீயும் அவங்கள குழப்ப வேணாம். எங்கே இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கட்டும். இல்லைன்னு அவங்களுக்கு சரியான பாடம் படிப்பிக்கணும் என்ன. அதொன்றும் வேணாம். அப்படி ஏதாவது செய்ய போய் அவங்களை இங்கே திருப்பி திருப்பி அனுப்பி போட்டானேண்டா, அதுக்காகத்தான் நான் என்ன சொல்றேன், அவங்களை இங்கே இருந்து திருப்பி அனுப்பணும் என்ன. ஆனந்தன், நான் சொல்றதை கேள். உனக்கு என்னில் இருக்கிற பாசம் எனக்கு விளங்குது. நீ செய்த உதவிக்கு நன்றி. நீ அங்க முன்னேற வழியை பாரு, அவங்களோட வாழ்வுல குறுக்கிடாத. இனிமேல் நீ அவங்கள பற்றி எனக்கு எதுவும் சொல்லாத. எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவள் காணாமல் போனவள் போனவளாகவே இருக்கட்டும். தொடர்பை சரவணன் துண்டித்தான். யாவும் கற்பனை என்று இந்த கதையை முடித்திருக்கின்றார் எழுத்தாளர் பாடுமீன் ஸ்ரீ கந்தராஜா அவர்கள். நன்றி.